Hello guys, நான் ashok vengadesh. ரீசெண்ட் டேஸில் Epstein file பற்றி நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, எக்ஸில் பார்த்துருப்பீங்க, நிறைய சமூக வலைதளங்களில் நீங்கள் Epstein file பற்றி பார்த்துருப்பீங்க. நானும் அதை பற்றி பார்த்தேங்க. Thousands of thousands of videos, lakhs of photos கண்டுபிடிச்சி வெளியே விட்டுருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெண் பாலியல் ரீதியாக அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை ஒரு ஆணாக நம்மளால் நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே அனுபவிக்க முடியாதுங்க. இன்னைக்கு இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ஒரு ஆணால் பாலியல் ரீதியான துன்புறுத்தல் போது ஒரு பெண் எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்களோ அந்த ஒரு வருத்தத்தை ஒரு காலத்துலேயும் நம்மளால் அனுபவிக்கவே முடியாதுங்க. ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன். ஒருவேளை நாம பொண்ணாக பிறந்து, ஆணாக இருக்கக்கூடிய நாம பொண்ணாக பிறந்து நமக்கு யாராவது பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் கொடுத்துருந்தாங்கன்னா, அதுவும் Epstein ஃபைலில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸில் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு நடந்த கொடூரம் நமக்கு நடந்துருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு ஒரு கொடுமையான வலியாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு வினாடி சிந்திச்சு பாருங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப மனசு கவலையாக இருக்குது. ஒரு பொண்ணு, அவங்களுக்கு வந்து ஒரு 5 வயசு 6 வயசு தான் இருக்கும் அந்த பொண்ணுக்கு. தன்னுடைய ப்ரைவேட் பார்ட்டில் கையை வச்சுட்டு அழுவுதுங்க. அதுவும் ஒரு ஒரு சென்சிட்டிவாக ஒரு சினுங்கி ஒரு மாறி அழுவுது. எனக்கு உள்ளபடியே வருத்தமாக இருக்குங்க, அசிங்கமாக இருக்குது. ஒரு ஆணாக பிறந்ததுக்கு ஒரு கேவலமாக இருக்குது. அப்படி என்னங்க காமம்? அந்த கேஸில் இன்வால்வ் ஆன எல்லாரையும் எடுத்து பார்த்தீங்கன்னா மல்டி பில்லியனர்ஸ், ட்ரில்லியனர்ஸ். ஒரு எலான் மஸ்காக இருக்கலாம், டொனால்ட் ட்ரம்ப்பாக இருக்கலாம், பில்கேட்ஸாக இருக்கலாம். பில்கேட்ஸ் மேலெல்லாம் எனக்கு பெரிய மரியாதை இருந்ததுங்க. அதே மாதிரி மைக்கேல் ஜாக்சன், இவங்க மேலெல்லாம் எனக்கு பெரிய மரியாதை இருந்தது. எப்போ இந்த கேஸ் ஸ்டடியை பார்த்தனோ அப்போயே மரியாதைலாம் போயிடுச்சு. இவங்களுக்கெல்லாம் என்னங்க குறைச்ச? எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க, எவ்வளோ பெரிய பணக்காரங்க. இவங்ககிட்ட இல்லாத பணமா? இவங்ககிட்ட இல்லாத காசா? இவங்களுக்கு பொண்ணு வேணும் அப்படின்னா 1000 பொண்ணுங்க அவங்க வீட்டுக்கே வருவாங்க. அந்த அளவுக்கு பெரிய பணக்காரங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு சின்ன சின்ன குழந்தைங்களை தேடி கண்டுபிடிச்சி அவங்கள கடத்தி கொண்டு போய் ஒரு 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 தீவில் வச்சு அந்த குழந்தைங்களுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மோசமான பிறவியாக இருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு வினாடி சிந்திச்சு பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு பெரிய இடத்துல அவங்கள நம்ம வச்சுருந்துருப்போம். ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ்லாம் வந்து ஃபிசிக்ஸ் படிக்கிற நிறைய பேர்த்துக்கு ரோல் மாடல். அவர் அந்த இடத்துல இருந்திருக்காருன்னு நினைக்கும் போது, சின்ன வயசில் நான் அவரை பற்றி படிச்சிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்குது, சங்கட்டமாக இருக்குது. என்னையா நீ எல்லாம் இப்படி பண்ணியிருக்கியா அப்படின்னு. பில்கேட்ஸை பற்றி யோசிக்கும் போது அப்படி தான் இருந்தது, மைக்கேல் ஜாக்சனை பற்றி யோசிக்கும் போது அப்படி தான் இருந்தது, நீயுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
நீங்கள் அந்த ஃபோட்டோஸில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா, இந்த கேஸில் இன்வால்வ் ஆன பில்லியனர்ஸ் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமானவங்க கிடையாது. எல்லாருமே இன்டெலிஜென்ஸ். அவங்களுக்கு ஒரு வினாடி சிந்திச்சு பார்க்கல பாருங்க. நம்மளுடைய வருங்கால தலைமுறையினரும் இங்கே வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அவங்களுடைய சந்ததியினர் சேர்ந்த ஏதோ ஒரு பெண் குழந்தை ஒருவேளை அந்த தீவில் கடத்தி கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு வினாடி சிந்திச்சு பார்க்கல பாருங்களேன். ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட், நம்மளுடைய வம்சத்தை சேர்ந்த ஏதோ ஒரு பெண் குழந்தைய கடத்தி கொண்டு வந்து இந்த தீவில் வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு வினாடி அந்த பில்லியனர்ஸ் தான் சிந்திச்சு பார்க்கல பாருங்க. உள்ளபடியே நினச்சி பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. ஒரு ஆணாக பிறந்ததுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. நம்மளுடைய பாலினத்தில் ஒரு ஆணாக பிறந்தவங்க எவ்வளோ கேவலமாக பிஹேவ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். காமத்துக்காக. உண்மையிலே வெக்கமாக இருக்குங்க, அசிங்கமாக இருக்குது. ஒரே ஒரு விஷயந்தாங்க கண்ணுக்கு படுது. ஒரு வினாடி அந்த குழந்தைங்களோட நிலைமையை ஒரு வினாடி யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ பெயின் இருந்திருக்கும். எல்லாம் தடிமாடு மாதிரி இருக்காங்க. எவ்வளோ பெயின் இருந்திருக்கும், எவ்வளோ வலி இருந்திருக்கும். உயிரோடு வச்சு ஒருத்தவங்களை எரித்து அவங்கள கறியாக சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. எவ்வளோ பெயின் இருந்திருக்கும். ரேப் பண்ணும்போது எவ்வளோ வலி இருந்திருக்கும். யோசிச்சு பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. எந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. இது மாதிரி நம்மளுடைய கடந்த கால வரலாறு எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நிறைய பெண்கள் இந்த வருத்தத்தில் இருந்து இந்த வருத்தத்தை அனுபவிச்சுருக்கிறாங்கங்க. இது வந்து நம்ம கண்ணில் படக்கூடிய ஒரு கேஸ் மட்டும்தான். இந்த மாதிரி lakhs of lakhs of studies நம்மளுடைய உலகத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. இதை நம்மளால் குறைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியாதுங்க. நிச்சயமாக முடியவே முடியாது. இந்த உலகத்தில் ஆண் அப்படிங்கிற ஒருத்தன் இருக்கிற வரைக்கும், பெண் அப்படிங்கிற ஒருத்தன் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான தவறுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் நாமளால் என்ன செய்ய முடியும்? கண்டிப்பாக இதை குறைக்க முடியும். நிறைய நம்ம வளர்க்குற குழந்தைங்களுக்கு செக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறது மூலமாக, செக்ஸ் ஸ்டடீஸ் அது பற்றின கல்வி அறிவை சொல்லிக் கொடுக்குறது மூலமாக, அவங்கள ஒரு பக்குவமான குழந்தைங்களை வளர்க்குறது மூலமாக, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நமக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது பார்த்தீங்க, நமக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைக்கு பெண்கள்கிட்ட எப்படி பழகணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற நல்ல ரீதியான கல்விகளை கற்றுக் கொடுக்கறது மூலமாக இதை குறைக்க முடியுங்க. இந்த வருஷம் 100 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருஷம் 80 ஆக்க முடியும், 70 ஆக்க முடியும், அதுக்கு அடுத்த வருஷம் 60 ஆக்க முடியும், 50 ஆக்க முடியும், 40 ஆக்க முடியும். ஒரு ஸ்டேஜில் அது 10, 5, ஒரு வருஷத்தில் 100 நடக்குது அப்படின்னா அடுத்த ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு அப்புறம் அதை குறைச்சி கொண்டு வந்து ஒரு 5, 10 ரேப் மட்டும் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து நிற்க வைக்க முடியுமே தவிர இதை கம்ப்ளீட்டாக நம்மளால் முடியாதுங்க, தடுக்கவே முடியாது. ஆணுன்னு ஒருத்தன் இருக்கிற வரைக்கும், பெண்ணுன்னு ஒருத்தர் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்மளால் என்ன செய்ய முடியும்? இதை தடுக்க முடியுமா?
முடியாது. என்ன செய்ய முடியும்? கடைசி வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியும், கண்ணீர் விட முடியும், வருத்தப்பட முடியும், கவலைப்பட முடியும். அது ஒன்று தாங்க நம்மளால் செய்ய முடியும். அந்நியன் படத்தில் விக்ரம் சொல்லுவார்ல, கண்ணீர் விடல, அது ஒன்று தான் நம்மளால் செய்ய முடியும், வேறு எதுவுமே செய்ய முடியாது. ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் அடுத்து வர நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கு நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் அவேர்னஸோட இருங்க. Thank you for watching this video. Have a great life.